தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே, வந்தருள்வாய் கலை மகளே. தானத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே, வந்தருள்வாய் கலை மகளே.
அக்கா, கலைமகளுக்கு வணக்கம் சொல்லியாச்சு, அடுத்து என்ன? அடுத்து என்ன, இங்க வந்திருக்கவங்களுக்கு தான் இந்த ஃபாத்திமா ஸ்கூலோட ஐம்பதாவது வருஷம் ஆண்டு விழாக்கு இங்க வந்திருக்கவங்க எல்லாத்துக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐம்பதாவது வருஷமா?
இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? நான் நூறாவது வருஷம் ஆண்டு விழாவை கொண்டாடணும்ல.
ஆமா, கொண்டாடணும்ல.
அக்கா, வந்திருக்கவங்களுக்கு வணக்கம் சொல்லியாச்சு, அடுத்து நம்ம பாட போற தலைப்பு என்ன?
நம்ம பாரம்பரியத்தை பத்தி தான் பாட போறோம். ஓ, அதனாலதான் எல்லாரும் கதர் வேஷ்டி கதர் சட்டை போட்டிருக்காங்களா?
அவங்க மட்டுமா, நம்மளும் தான் சுங்கிடி சேலை பாவாடை சட்டை போட்டிருக்கோம். அடுத்து என்னக்கா?
நம்ம குடும்பங்களை கொண்டாட வேண்டியதுதான். குடும்பங்களை கொண்டாடணுமா?
குடும்பத்தோட கொண்டாடுறது கேள்விப்பட்டிருக்கீங்க, அதென்ன குடும்பங்கள்ல கொண்டாடுறது?
சொல்றேன். இந்த நவீன காலத்துல அழிச்சிட்டு வர ஒரு விஷயம்தான் கூட்டு குடும்பம்.
ஆ ஆ ஆ
கூட்டு குடும்பத்துல யார் யார் இருப்பா? தாத்தா பாட்டி,
அம்மா அப்பா,
அத்தை மாமா,
அண்ணன் தங்கச்சி,
சித்தி சித்தப்பா.
அது சரிக்கா, எப்படி பாட போறோம்?
நம்ம சினிமா பாட்டுல தான்.
யாருக்கா பாட போறா?
நீங்க தான்டா.
என்னக்கா எந்திரிச்சிட்டாங்க?
நம்ம குடும்ப உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்கணுமா, அதான் எந்திரிச்சிட்டோம்.
இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு தாத்தா பாட்டிக்கும், அம்மா அப்பாக்கும், அத்தை மாமாக்கும், அண்ணன் தங்கச்சிக்கும், சித்தி சித்தப்பாக்கும் இந்த பாட்டை சமர்ப்பிக்கிறோம்.
ஆமா, சமர்ப்பிக்கிறோம்.
அக்கா, ஃபர்ஸ்ட் யாருக்கா பத்தி பாட போறோம்?
நம்ம தாத்தா பாட்டி தான். அவங்க தானே நம்ம குடும்பத்தோட ஆணி வேறு.
அவங்க இல்லைன்னா நம்மளோட தலைமுறையே கிடையாது. பாடுங்கப்பா.
ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது, இதன் ஆணி வேறு யாரு? அடை காக்குற கோழிய போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க? அழகான அம்மனை போலவே எங்க அப்பத்தாவ பாருங்க. ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது, இதன் ஆணி வேறு யாரு?
அருமைப்பா அருமை.
அப்படியே தாத்தாக்கு ஒரு பாட்டு பாடுறது.
எங்க தாத்தா எங்க தாத்தா, எங்க தாத்தா கிங்கு தாத்தா, தங்கமான எங்க தாத்தா, டடா ஹே தாத்தா போட்ட கதைய கேளு, உனக்கு கிடைக்கும் தெம்பு பாரு, ஊரே எதிர்த்து நின்னா கூட ஜெயிச்சு காட்டுவாரு பாரு.
போட்டு தாக்கு.
அடுத்து யாருக்கா?
நமக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம தேடி போற ஒரு சொந்தம் நம்ம அம்மா தான்.
தாய பத்தி தான் தாராளமா பாடலாமே.
பாருங்கப்பா.
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற மருந்தல்லவா, மண் பொன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிரல்லவா, காலத்தின் கணக்குகளில் செலவாகும் வரவும் நீ, சுழல்கின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியும் நீ இறைவா, நீ ஆணையிடு தாயே எந்தன் மகளாய் மாற. அக்கா, அந்த கவிஞர் என்னமா பாட்டு எழுதியிருக்காரு? நம்ம அம்மாக்கு மட்டும் இல்ல, நம்ம அப்பாங்கள் கூட நிறைய பாட்டு இருக்கு, பாடுங்கப்பா. நிகரா தன்னிகரா ஒரு தாலாட்டு நீ, இதமாய் பெரிதமாய் ஒரு தந்தை மொழி, மயில் தோகையாய் இவள் வாசனை தாயாகிடும் ஆண்டேவதை, அன்பின் உயர உருவம் தாயுமானவர், நிகரா தனிகரா ஒரு தாலாட்டு நீ, இதமாய் பெரிதமாய் ஒரு தந்தை மொழி.
அக்கா, வார்த்தை கேட்டீங்களாக்கா? அப்பாவை ஆண் தேவதைன்னு சொல்றாங்கக்கா.
ஆமா, அம்மா நமக்கு தேவதைனா அப்பா நமக்கு ஆண் தேவதை தான்.
அடுத்து யாருக்கா? அடுத்து யாருக்கா?
ஒரு குடும்பத்தோட முழு சந்தோஷமே அந்த வீட்ல இருக்க பெண் குழந்தையால தான். என்ன நான் சொல்றது சரிதானே?
ஆமா, சரிதான்.
பாடுங்கப்பா.
தூரத்து மரங்கள் பார்க்குதடி, தேவதை இவளாய் கேக்குதடி, தன்னிலை மறந்து பூக்குதடி, காட்டினில் வாசம் தூக்குதடி, அடி கோவில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி, இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி, ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.
பாட்டுல மட்டும் பொம்பளை பிள்ளைங்களை பாதுகாத்தா பத்தாது, நிஜ வாழ்க்கையிலையும் பெண் குழந்தைகளை காப்போம், பெண்களை போற்றுவோம்.
ஆமா, பெண் குழந்தைகளை காப்போம், பெண்களை போற்றுவோம்.
குட்டி பாப்பா வந்தாச்சு, அடுத்து அண்ணனை கூப்பிடுவோமா? அண்ணனை கூப்பிடுங்கப்பா.
வா வா டிஎல் பிரதரே, பார்த்தா சதர் சுகரே, அண்ணன் ஒருத்தன் இருந்தாலே போதும், அதுவே தனிப்பவரு.
ஆ ஆ ஆ.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் அன்ப அள்ளி தெளிக்கிறது மண்ண, தங்க பாசத்தில் அவனை அடிச்சுக்க ஊருல ஆளே கிடையாது. எங்க அண்ணன் எங்க அண்ணன் அன்ப அள்ளி தெளிக்கிறது மண்ண, தங்க பாசத்தில் அவனை தான் அடிச்சுக்க ஊருல ஆளே கிடையாது.
அண்ணன் தங்கச்சி பாசமே தனிதான்ப்பா.
அடுத்து யாருக்கா? அன்னை பசங்களை கூட தாம் பிள்ளையா நினைச்சு வளர்க்கறது யாரு?
நம்ம அத்தை தான்.
பாடுங்கப்பா அத்தைக்கு ஒரு பாட்டை. அத்தி அத்திக்கா அத்தை மடி மேலே ஆடி கிடந்தால் சுகமல்லோ. தத்தி தத்திக்கா தத்தை மொழி பேசும் தங்க கிளிகள் நாங்களோ. அத்தி அத்திக்கா அத்தை மடி மேலே ஆடி கிடந்தால் சுகமல்லோ. தத்தி தத்திக்கா தத்தை மொழி பேசும் தங்க கிளிகள் நாங்களோ. அத்தைக்கு ஏத்த அர்த்தமான பாட்டு. அடுத்து யாருக்கா?
தாய்க்கு நிகரான சொந்தம், தாயால கிடைச்ச சொந்தம் நம்ம தாய் மாமா தான். பாடுங்கப்பா.
கண்ணா பின்னான உன்ன நெஞ்சுக்குள்ள வச்சு தாங்குவேன் தாய் மாமனா. காலோ எல்லாம் சிவரிசை செஞ்சு கையிலேந்துவேன் தாய் மாமனா. காது குத்தும் அந்த நாளில் மாமே மடி அது மகுடம், வாங்கி வச்ச தங்கம் எல்லாம் காத்து மெச்ச ஊர் வரணும். செல்ல குட்டி வெள்ள கட்டி உன்னை தாங்குவேன், கண்ணு படும் திருஷ்டி சுத்தி கையில் ஏந்துவேன்.
தாய் மாமா உறவே தனித்துவமான உறவு தான்ப்பா. அடுத்து யாருக்கா?
என்னதான் நம்ம அம்மா நம்மளை பத்து மாசம் சுமந்து பெற்றாலோ நம்ம வருகைக்காகவே காத்திருந்து ஒரு அம்மாவா ஒரு தோழியா ஒரு விளையாட்டு பொம்மையா நம்ம கூடவே இருப்பாங்க. நம்ம சித்தி தான்.
நம்ம சித்தியோட மொத குழந்தையா நினைக்கிறதே அவங்க அக்கா குழந்தைய தானே. பாடுங்கப்பா.
என் கண்ணில் ஈரம் வந்தால் என் நெஞ்சில் பாரம் வந்தால் சாய்வேனே உன் தோளிலே. கண்ணீரை கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே அந்நாளிலே. இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய். உன் வீட்டு சின்ன குயில் நீ கொஞ்சம் வண்ண குயில் நான் தானே. நான் வயதில் வளர்ந்தால் கூட மடி ஊஞ்சல் வேண்டும் ஆட.
அதாகப்பட்டது மக்களே, குடும்பம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம்.
ஆ ஆ ஆமா வரந்தா.
அந்த வரத்தை சொர்க்கமா மாத்ததே கூட்டு குடும்பம் தான். பாடுங்கப்பா குடும்ப பாட்டை.
சுற்றமும் முற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீரித்திடுமே. இன்னொரு ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இது போல் ஒரு சொந்தம் கிடைத்திட நாம் வரம் தேவை. யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நாம் வந்த பின்னாலும் நாம் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேர சொல்லும்.
நாம் அந்த
எங்க ஃபாத்திமா குடும்ப சார்பா நாங்க சொல்ல வர்றது என்னன்னா, கூட்டு குடும்ப பாரம்பரியத்தை காப்போம், கூட்டு குடும்பத்தில் வாழ்வோம்.
ஆமா, கூட்டு குடும்ப பாரம்பரியத்தை காப்போம், கூட்டு குடும்பத்தில் வாழ்வோம்.
எங்க வில்லுப்பாட்டை ரசிச்சு கேட்ட அனைத்து குடும்ப உறவுகளுக்கும் நன்றி நன்றி நன்றி.
ஆமா, நன்றி நன்றி நன்றி.